He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
Lion date syrup நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 spoon.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஜென்ரலாகவே சிம்ம லக்னத்துக்காரர்கள், சிம்ம லக்னம்டா அப்படின்னா கெத்து, மாசு, சிம்மனா டான். ஆத்மா என்றால் என்ன? ஆத்ம பலம். உங்களுடைய ஆன்மாவை தான் ஆத்மா என்று சொல்கிறார்கள். உங்கள் ஆன்ம பலம் கொண்டவர் சூரியன். இந்த சூரியனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் எப்போ பார்த்தாலும் லீடர்ஷிப்பு, லீடர்ஷிப்பு, லீடர்ஷிப்பு. காலங்காத்தால 4 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி எழுப்பி விட்டுருவாங்க. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு 2 கூடிய புதனுடைய தசை, புதனுடைய புக்தி, புதனுடைய அந்தரம் பிரமாதமாக இருக்கும். புதனுடைய பீரியட்ல அவ்வளவு ஞானமும் பேச்சும் வித்தையும் அப்படி கொட்டும். கவிதை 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 கவிதை. இவர்களால் தாங்க முடியாத ஒரு விஷயம் என்னவென்றால் இவர்கள் தோற்று போவதை இவர்களால் தாங்கிக்க முடியாது. அதே மாதிரி கோல்டு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் எல்லாம் வரும், ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் நல்லா வரும். உங்களுக்கு இஎம்ஐ இல்லாத ஒரு நாள் என்றால் அதை கண்டுபிடிச்சாதான் முடியும். சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு ஆறுக்குடையவனாக சனி பகவான் இருப்பதால், சனி உங்களுக்கு ஜென்ம எதிரியாக இருப்பதால் உங்கள் வாழ்க்கையிலே ரொம்ப மோசமான பீரியடுனா அது சனி தசை. உங்கள் வாழ்க்கையிலே மிகவும் மோசமான பீரியடுனா கேது தசை, ராகு தசை. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் ராகு பீரியடு வரும்பொழுது உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஜென்ரலாகவே சிம்ம லக்னத்துக்காரர்கள், சிம்ம லக்னம்டா அப்படின்னா கெத்து, மாசு, சிம்மனா டான், இதெல்லாம் வந்து உங்களுடைய ஜென்ரல் நேச்சர். கிரகங்களில் ஒன்று ஒன்றுக்கு ஒவ்வொரு சுவை. இப்போது நிறைய பேர் சிம்மங்கிறதுனால நான் யார் தெரியுமா, நான் சிம்மராசி, நான் யார் தெரியுமா, நான் மீனராசி என்று இப்படிலாம் நம்ம அந்த ராசியுடைய லோகோ வச்சோ இல்லை ராசியோட குணத்தை வச்சோ ஒன்றை பிரதானப்படுத்தி, ஒன்றை பெருமைப்படுத்தி, ஒன்றை சிறுமைப்படுத்தி அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கோம். உண்மையிலேயே எதுக்காக சிம்மத்துக்கு இவ்வளோ பெரிய பெயர் வந்ததுன்னா ஹெச்ஓடியோட ராசி. ஹெச்ஓடி நிறைய பேருக்கு ஹெச்ஓடியாவே பார்க்கறது இல்லை. நம்ம ஹெச்ஓடியை நம்ம மதிக்க மாட்டோம், நம்ம நவகிரகத்தில் இருக்க ஹெச்ஓடியாக மதிக்க போகிறோம். ஸோ ஹெச்ஓடி அப்படின்னா யாருன்னா ஹெட் ஆஃப் the department. அவர் தான் சூரியன். உலக கிரகங்கள்லேயே சூரியன் சொல்கிறது தான் எல்லாரும் கேட்கணும். ஏன்னா அவர் தான் எல்லாருக்கும் ஹெட்டு. உங்களால் ஒன்றுமே முடியலன்னா சூரியன் காலில் போய் விழுந்துட்டீங்கன்னா டீம் லீடர் மனசு வச்சா உங்களை காப்பாற்றலாம். நவகிரகங்களின் நாயகன் யார் என்றால் சூரியன். சூரியன் தான் அனைத்திற்கும் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். நீங்கள் சொல்லுங்க, உங்கள் நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, உங்கள் மனசுலேருந்து சொல்லுங்க என்று சொல்லும் வார்த்தைகளெல்லாம் அப்படியே சூரியன். ஆத்மாவிற்கு அதிபதி, ஆத்மாவிற்கு அதிபதி. ஆத்மானொன்னா உடனே நீங்கள் காஞ்சனா படத்தில் வர கருப்பு கலர் பேயின்னு நினச்சிக்காதீங்க. ஆத்மா என்றால் என்ன? ஆத்ம பலம். உங்களுடைய ஆன்மாவைத்தான் ஆத்மா என்று சொல்கிறார்கள். உங்கள் ஆன்ம பலம் கொண்டவர் சூரியன். இந்த சூரியனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள். சார், நீங்கள் இங்கிருந்து கொடைக்கானல் போறீங்க, இங்கிருந்து ஊட்டி போறீங்க, இந்த சிம்ம லக்னத்துக்காரங்க, சிம்ம ராசியில் பிறந்தவங்கெல்லாம் பக்கத்தில் கூட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், எல்லோரும் தைரியமாக தூங்கலாம், எல்லாரும் தூங்கலாம். இவரே டிரைவர் பக்கத்தில் உட்காந்து அப்படி போகாது, லெஃப்ட் திரும்பு, அங்கே குழி வரும், அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு, போலீஸ் வருது பாரு, போலீஸ் வருது பாரு. ஓ, நான் டிரைவர், எனக்கு வண்டி ஓட்ட தெரியா? அந்த டிரைவரையே வண்டி ஓட்ட விடாமல் அந்த ஊட்டி போகிறதுக்குள்ளே எப்பா சாமி நீ இந்த ஆளை கொண்டு போய் பின்னாடி உட்கார வைங்கடா, இவன் இம்சை தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி டிரைவருக்கு ரூட்டு சொல்லுவார். இவர் இங்கேருந்து கூகுளுக்கே வழி கண்டுபிடிப்பார், கூகுள்காரனுக்கே ஃபோன் பண்ணி சொல்லுவார், நீ காட்டுற ரூட்டு தப்பு அப்படிம்பார். அப்படி அந்த அளவுக்கு இவர் வந்து சிம்ம லக்னத்துக்காரங்க தூங்கவே மாட்டாங்க. இவர்கள் பெரும்பாலும் எப்போ பார்த்தாலும் லீடர்ஷிப்பு லீடர்ஷிப்பு லீடர்ஷிப்பு. காலங்காத்தால 4 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி எழுப்பி விட்ருவாங்க. நீ இன்றைக்கி 6 மணிக்கு வரணும், ஞாபகம் இருக்கான்னு கேட்பாங்க. ஐயோ 6 மணிக்கு தானையா கூப்பிட்ட, அதுக்கேயா 4 மணிக்கு எழுப்பி ஞாபகப்படுத்துகிற? இல்லை நீ தூங்கிட்டேன்னு ஒரு தடவை செக்கிங் பண்ண, செக்கிங் பண்ணியா? இதெல்லாம் உங்களோட குணம். ஸோ உலகத்திலே ஒரு விஷயம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. யானையை விட வலிமையான ஒரு மிருகம் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. ஒட்டகச்சிவிங்கியை விட உயரமான ஒரு மிருகம் என்று எதுவும் இல்லை. வேகமாக ஓடுவதில் சிறுத்தையை தவிர அதை மிஞ்சிய ஒரு மிருகம் எதுவும் இல்லை. இருந்தாலும் ஏன் காட்டிற்கு ராஜாவாக சிங்கம் இருக்கிறது என்றால், ஏனென்றால் சிங்கம் தனக்கு சமமாக யாரையும் நினைப்பதில்லை. சிங்கத்திற்கென்று ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது. எல்லாரும் நம்ம நினைக்கிறோம் சிங்கம் உருமுகிறது, கிர் காடுகளுக்குள்ளே போயிட்டோம், சிங்கம் உருமுகிறது, உள்ளே போனால் கடிச்சிரும். சிங்கம் உருமுச்சுன்னா சந்தோஷமாக இருக்குன்னு அர்த்தம். நல்லா சாப்பிட்டாதான் சவுண்டே ஓடும், சாப்பிடலன்னா சத்தமே போடாது. நல்லா சாப்பிட்டாதான், சாப்பிட்டதுக்கப்புறம் அது மாதிரி ஒரு சவுண்ட் எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ அப்போது இந்த சிங்கத்துக்கு மட்டும் என்ன சிறப்பு அப்படின்னா, சிங்கம் தனக்கு சமமாக யாரையுமே கருதுவதில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க சார், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு வார்த்தையை என்னுடைய பொன்மொழியாக கூட நீங்கள் எழுதிக்கிட்டாலும் சரி, சிங்கத்தை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. சிங்கம் நடமாடுதுன்னு தெரிஞ்சாலே போதும், பயம் தன்னால் வரும். இதுதான் சிங்கத்தினுடைய ஸ்பெஷல். நான் அடிக்கடி இந்த வார்த்தையை என் ஸ்டேட்டஸில் பயன்படுத்திப்பேன். சிங்கத்தை நீ நேரில் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, சிங்கம் நடமாடுதுன்னு தெரிஞ்சால் போதும். சத்தியமான உண்மை. சிங்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் தான் சுற்றுதுன்னு தெரிஞ்சால் போதும், நீங்கள் நிம்மதியாக இருந்துட முடியும். அதுதான் சிங்கத்தோட பேருக்கே அவ்வளோ பவர். ஸோ இந்த சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் எந்தெந்த தசா புக்தி நல்லாயிருக்கும்? சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டு கூடிய புதனுடைய தசை, புதனுடைய புக்தி, புதனுடைய அந்தர பிரமாதமாக இருக்கும் சிங்கத்துக்கு. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு புதனுடைய பீரியட்ல அவ்வளவு ஞானமும் பேச்சும் வித்தையும் அப்படியே கொட்டும். கவிதை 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 கவிதையாக கொட்டும். எல்லா வளங்களையும் வைத்திருக்கும் உன்னை இல்லால் என எப்படி அழைப்பது? அடடா அடடா, அவ்வளோதான்.
4 இட்லி கெட்டி சட்னி கன்ஃபார்ம், அவ்வளோதான். மேற்கொண்டு இப்படி கவிதை சொல்லியே சைடிஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவார் இவர். இன்னொரு கவிதை சொல்லுவார், இவருக்கு மேகி வரும். இன்னொரு கவிதை சொல்லுவார், இவருக்கு காப்பி வரும். இன்னொரு கவிதை சொல்லுவார், ஜூஸ் வரும். இப்படியே ஒய்ஃபு கவிதை சொல்லியே வேலை வாங்குவார் இவர். இந்த மாதிரி ஏதாவது அழகழகாக வர்ணிச்சுக்கிட்டே இருப்பார். வர்ணிக்கிறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஒருத்தன் பிறந்து வரணும், அப்படி வர்ணிப்பார். ஸோ 2 குடையவன் புதன். புதனே 2 குடையவன் என்பதால் இவங்களை மாதிரி படிக்கலாம் ஒருத்தன் பிறந்து வரணும், அப்படி படிப்பாங்க. படிக்கிறதுனா சும்மா கிடையாது. 100க்கு 100 மார்க்கு தான். 99 நாளே தோற்று போட்டு தான் நினைப்பாங்க. 99 எடுத்துட்டா நான் தோத்துட்டேன் என்று ஒத்துக்கொள்வார்கள். இவர்களால் தாங்க முடியாத ஒரு விஷயம் என்னவென்றால், இவர்கள் தோற்று போவதை இவர்களால் தாங்கிக்க முடியாது. இவர்கள் தோற்று போவதை இவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. உண்மை, நான் சொல்லுவதெல்லாம் உண்மை. ஸோ அப்போ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு 5 கூடியவர்கள், சிம்ம லக்னத்துக்காரர்களுக்கு 5 கூடியவன் குரு. குருவே 5 கூடியவன் என்பதால், யோகாதிபதி என்பதால், டீச்சிங், ஆல்வேஸ் டீச்சிங், எப்போ பார்த்தாலும் சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க, எதனாலும் சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. அதே மாதிரி கோல்டு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் எல்லாம் வரும், ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் நல்லா வரும், நல்லா சம்பாதிப்பாங்க. குரு தான் ஒரு ஜாதகத்தில் ஃபினான்ஸுக்கு அதிபதி. அந்த ஃபினான்ஸுக்கு அதிபதியே யோகாதிபதியாக இருப்பதால் பணத்தை கொட்டிக்கிட்டே இருப்பார் குரு. பணம் அப்படி கொட்டிக்கிட்டே இருக்கும். பணம் அப்படிங்கிறது ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி. அந்த பணம் அதுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க மேலே தான் உட்காரும் அந்த பட்டாம்பூச்சி. லவ் மாதிரி தான். நமக்கு நிறைய பொண்ணுங்களை பிடிக்கும். ஆனால் அந்த பொண்ணுக்கு நம்மளை பிடிக்குதாங்கிறது தான் விஷயம். அதுதான் அதில் இருக்க விஷயமே. அந்த மாதிரி நமக்கு எல்லாருக்கும் பணத்தை ரொம்ப பிடிக்கும். ஆனால் பணத்துக்கு நம்மளை பிடிச்சிருக்குதா என்றால் உங்கள் பணத்துக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கும். சிம்ம லக்னத்துக்காரங்கள் பெரும்பாலும் பண விஷயங்களில் அவங்களுக்கு குறையவே இருக்காது. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணாங்கிற மாதிரி தான் உங்களுக்கு பணம் தன்னால் சேரும். உங்களுக்கு 6 7 குடைவன் சனி. எப்போ பார்த்தாலும் இஎம்ஐ. உங்களுக்கு இஎம்ஐ இல்லாத ஒரு நாள் என்றால் அதை கண்டுபிடிச்சாதான் முடியும். சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு 6 குடையவனாக சனி பகவான் இருப்பதால், சனி உங்களுக்கு ஜென்ம எதிரியாக இருப்பதால் எப்படியாவது உங்களுக்கு கடன் வாங்க வச்சுருவான். அது நீங்கள் எப்படியாவது நீங்கள் மாசானா ஒரு அமௌண்ட் கடன் கட்டிக்கிட்டே இருக்கணும். கடன் கட்டிக்கிட்டே இருக்க வைப்பார் சனி. கால் வலி இருந்து கொண்டே இருக்கும். சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு டெய்லி ஒருத்தர் கால் பிடிச்ச விடணும், டெய்லி ஒருத்தர் கால் மசாஜ் பண்ணணும். இதெல்லாம் சிம்ம லக்னத்துக்காரங்களோட தன்மை. இவர்களுக்கு 3 10 கூடியவன் சுக்கிரன் என்பதால் இவங்க மீடியா அவர்களுக்கு ரொம்ப நல்லா வரும். சுக்கிரனுடைய திசையில் இவர்கள் ரொம்ப பிரமாதமாக இருப்பாங்க. அழகி போட்டி, சூப்பரான அழகி. என்ன இவங்க எது நடித்தாலும் ஓடும். இவர்கள் நடித்தா சுடர்மணி ஜெட்டி விளம்பரம் நடிச்சா கூட இவங்க நடித்தா ஓடும். அது காரணம் என்னன்னா 3 10 கூடியவன் சுக்கிரன். நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடலைங்க, அப்படி விளம்பரம்லாம் இருக்கே, அதனால தான் சொல்கிறேன். சுடர்மணி ஜெட்டி விளம்பரம் நடிக்கிறதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும், ஒரு கட்ஸு வேணும். அது சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு உண்டு.
நீங்கள் 3 10 கூடியவர் என்பதால் என்ன உங்கள் ஜட்டி விளம்பரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கட் அவுட் வச்சு நடு ரோட்டில் வைப்பாங்க. அது ஒன்று தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். பரவாயில்ல விடுங்க, அது பழகிற நாளடைவில். ஸோ 3 10 கூடியவர் சுக்கிரன் என்பதால் உங்களுக்கு இதெல்லாம் நல்ல பீரியட். உங்கள் வாழ்க்கையிலே ரொம்ப மோசமான பீரியடுனா அது சனி தசை. இந்த சனி தசை உங்கள் வாழ்க்கையிலே மிகவும் மோசமான பீரியடுனா கேது தசை, ராகு தசை. இந்த ராகு தசை சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் ராகு பீரியடு வரும்பொழுது நீங்கள் உங்களுக்கு ஒரு பொண்டாட்டி பத்தாது, உங்களுக்கு சேட்டை, உங்கள் சேட்டைனாலே நீங்கள் மாட்டிக்குவீங்க. நீங்கள் ஏதாவது போயிட்டு ஒன்றுமே இல்லை, நல்லா புரிஞ்சிங்க, 10-15 வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருப்பான், அவன் கூட மாட்ட மாட்டான். இப்போ தான் 10 நாளுக்கு முன்னாடி ஒரு பொண்ணுக்கிட்ட I love யூன்னு எழுதி கொடுத்துருப்பான், அதுக்குள்ளே மாட்டிக்குவான். அதுக்குள்ளேயே அவனுக்கு கிளைமேக்ஸு, அதுக்குள்ளேயே ஜெயில் வரைக்கும் போயிட்டு வந்துடுவான். காரணம் என்னவென்றால் ராகு. ராகு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறதில்ல. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் ராகு வச்சு செய்வார். ஸோ அப்போது ராகுவினுடைய பீரியடு, கேதுவினுடைய பீரியடு, சனியினுடைய பீரியடு இதெல்லாம் உங்களுக்கு ஆகாது. உங்களுக்கு ரொம்ப ராசியான நம்பர் என்ன அப்படின்னா 1. உங்களுக்கு ராசியான நம்பர் என்ன அப்படின்னா 5. உங்களுக்கு ராசியான நம்பர் 3. இதெல்லாம் உங்களோட குணம். உங்களுக்கு ராசியே இல்லாத நம்பர் 4. உங்களுக்கு செவ்வாய் பூமி யோகம் என்பது உங்கள் செவ்வாவோட செவ்வாய் தசை செவ்வாய் புக்தி வரும்பொழுது உங்களுக்கு லேண்டை விற்கிறது, வீடு வாசல் போன்ற விஷயங்கள் நஷ்டம் ஏற்படுவது போன்றவைகள்லாம் ஏற்படும். உங்களுக்கு பெரும்பாலும் 5 கூடையவன் குரு, அவனே 8 கூடையவனாகவும் இருப்பதால் சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு வயிற்றுலேயே பிரச்சனை வரும். வயிற்று பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். எல்லாம் மட்டும் பார்த்துக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC customer care executives உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். என்னோட நீங்கள் கனெக்ட் பண்ண அடுத்த 24 மணி நேரத்திற்குள் நீங்கள் என்னோடு பேசலாம். நேரடியாக இந்த கூகுள் மீட்டில் பேசலாம். அதே போல் ibcbakthi.com அதுக்குள்ளே போயும் அந்த தரவுகளில் புக் பண்ணி என்னுடன் பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
Lion date syrup நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.